பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி,
அழகே உன்னை நான் மனைவி ஆக்கவா, கணவர கையை பிடிக்கவா?
ஐயோ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி.
சல்லா உம்மா உம்மா உம்மாடி உம்மா.
என்ன உம்மாவா? உம்மாவா? ஏய், நான் தான் உன்ன லொட்டு வரல, இதுல எங்க அம்மா வர கூப்பிடுறியா? ஏன்டா உன்னை பார்த்து கொஞ்சம் கூட பிடிக்கிறது, ஏன்டா மொத்த மொத்தம் இப்படி அலையிற? ம்,
சல்லா என்ன மாதிரி ஆளுங்களாம் உனக்கு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும்.
பிடிக்காது. ஆஹா,
பார்த்த உடனே பிடிக்கிறதுக்கு நான் அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் தான் நானு.
அதானே. டேய், நான் யாருக்கும் எட்டாத கனி, உன்னால எட்டி பறிக்க முடியாது. மரியாதையா வந்து பார்த்து போடா.
சத்யா, நீ யாருக்கும் எட்டாவது கெட்டி கனியாக இருந்தாலும் சரி, அதில் கட்டி வெளுத்து வைத்து புசித்து விடுவான் இந்த வதியூர் ரவி.
சரி,
என்ன சொல்ற?
அது உன்னால முடியாதுடா, முடியாது முடியாதுடா.
என்னால முடியாதா? சத்யா, அடி மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே இந்த வெண்ணிலா வந்து வந்து
ஆ, ஐயோ,
அடி மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே இந்த வெண்ணிலா வந்து வந்து கேக்குதே. அது எப்போ வர்ற போற, அது எப்போ வர்ற போற, நீ எப்போ வர்ற போற, அடி வர்ற போற.
ஐயோ, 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 போடா.
அடி பாவி, ஆடுறேன் பாடுறேன், கொஞ்சம் பெரிய மனசு பண்றீ.
என்ன ஆறு ஆறு. டேய், எதுக்குடா பெரிய மனசு பண்ணுவாங்க?
இந்த இடத்துல யாருக்கும் தெரியாம என் தலையெழுத்து ஒருத்தவன் காலில் கூட
யாருக்கும் தெரியாம உன் தலையெழுத்து. ஐயா ஐயா ஐயா. டேய், கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால வீதி உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன கேட்ட?
கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால வீதி உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
அடி பாவி, வெக்கத்தை பார்த்தா இங்க வேலை நடக்குமா?
ஏய், என்ன வேலை நடக்குமா?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய உயிரே போகுதுன்னா கூட இது வரைக்கும் அங்க போற ஆம்பளைங்க அவங்க காலில் ஒரு பொழுது நான் சத்தியமா விழ மாட்டேன்.
போனா கூட ஆம்பளைங்க ஏன் ஆகணும்னா கால்ல.
எனக்கு ஒரு வேலை ஆகணும்னா இந்த பொம்பளைங்க காலில் எப்படி பச்சுக்கணும், எப்படி பச்சுக்கணும் ஏன் கால இதுல கொஞ்சம் வீக்கு நானு.
ஐயோ, ஏன் கொஞ்சம் கிடையாது, ரொம்ப வீக்காய் போய் குட்டு சோறா போய்க்கிற நீ.
இவரு கூட வீக், இவரு கூட வீக் போல சிச்சுங்கிறார் பத்தியா முன்னே உட்காந்து.
அதான். டேய், உன் வீட்டுல அக்கா தங்கச்சி யாரும் கிடையாது, அங்க போய் கேட்க முத்தத்தை.
அடி பாவி, அவங்களா இருந்தா நான் ஏன் நீங்க வந்து நோட்டு பாட போறேன்?
என்ன? ஏய், மான்கள ஜன்மண்டா, மான்கள ஜன்மம்.
என்னப்பா மானம் கட்டவன் தான் ஊருக்கு பெரிய மனுஷன் தான் வைக்க போறேன்.
அடப்பா, டேய், உன்னை பார்த்தா எனக்கு முத்து கூட எண்ணமே வரல. உன்னை பார்க்கும் போது வாந்தி தானே வருது, வாந்தி தான் வருது.
வேறீங்க என்ன வருதா? அடிப்பாவிய அந்த வாந்தி எடுக்க வைக்க தான் நான் வந்துக்கிறேன்.
என்ன வாந்தி எடுக்கா?
ஐயாவுக்கு மூணு மாசம் டைம் வேணா, ஒரே மாசத்துல நீ லபாக்கு தான் வந்து பாரு, உள்ள காட்டுறான்.
டைம் வேணா அவ்வளவு சொல்றியா? நான் வந்து பாக்கணுமா? டேய், முத்து விட்டா விட்டு போயிடுவியா?
சத்தியமா போயிடுறேன்.
திரும்ப தரேன்.
ஆ குடு. நல்லா தான் பாக்குது. வெடிக்காரா பயணி பஞ்சாபத்து தான் கேட்டுச்சு.
என்னடா? ஆ ஆ ஆ
உனக்கு வேணும்னா சொல்லு, நாடகம் முடிக்கிறதுக்குள்ள காலையில ஒரு டப்பா வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
எனக்கு வேணாண்ணா, எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேணாவா? ஏய் உங்களுக்கு யாருமே வேணுமாடா? டேய் உனக்கு வேணுமா? நாடா பாவிட்டே முளைச்சு மூணு நாள் உள்ள பஞ்சாமிரத்தை ஓணுன்றானுங்க பாரு அந்த வயசுல.
டேய், மரியாதை சொல்றேன், இந்த இடத்துல போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. தொடப்பக்கத்துக்கு இடத்துல வச்சுக்கோ. ஏ ரெண்டு இருநூறு பிஞ்சிலா இருக்கணும் உனக்கு.
இந்த பார், நீ தொடப்பு கட்டிலாட்டி யாருன்னா செருப்பு போட்டுருந்தா செருப்பு வாங்கி கொடு, நாலு அடி அடிச்சுடு.
என்ன அடி அடிச்சு கேளு கேளு கேட்டுக்க.
ஓட்டான்னு கேளு, உங்க அம்மான்னு கேளு, நான் உனக்கு கேட்டுக்கோ. எனக்கு தேவை முத்து முத்துறி எடுத்துட்டு போய் ஜென்மத்தை என்ன பண்றது?
இதெல்லாம் ஒரு பழப்பட உனக்கு. டேய், என்னதான் சொன்னாலும் சரி, உன்னை கத்தி எடுத்து முத்த தர முடியாதா?
முத்தம் தர முடியாதா?
தர முடியாது, முடியாது.